Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் 6:47. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் விசுவாசித்து அவர் மேல் உள்ள விசுவாசத்திலே உறுதியாயும் அசையாமலும் இருந்து அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து அவருக்கு பயப்படும் பயத்தோடு அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு நடக்கிறவர்களுக்கு மெய்யாகவே அவர் நித்திய ஜீவனை தருகிற தேவனாயிருக்கிறார். நாம் நம்முடைய விசுவாசத்திலே உறுதியாயிருந்தால் அவர் நமக்கு எல்லாவற்றையும் தந்து நம்மை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாக வைப்பார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.